இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிக்கிற குதிரையாக கொடிகட்டி பறக்கப் போகும் நாலு ராசிகள் இவர்கள் இவர்கள்தான். உங்கள் ராசி இதில் இருக்கா பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேச ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் வாய்ப்புகளும் தேடி வரும் ஆண்டாக இருக்கும். உங்களின் முயற்சிகள் அனைத்திற்கும் பலன்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி இறுதியாக இந்த ஆண்டு தேடி வரும். வளர்ச்சியும் முன்னேற்றத்தின் கிரகமான குரு பகவான் உங்கள் லட்சியங்களுக்கு துணை நிற்பார். எதிர்பார்த்ததை விட விரைவாக உங்கள் இலக்குகளை அடைய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நீங்கள் தலைமைத்துவம், தொழில்நுட்பம், சொந்த தொழில் செய்து வந்தால் இது உங்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இருக்கும். தன்னம்பிக்கை தொடரும், வலு கொடுக்கும். அதை தொடர்ந்து செயல்படுத்தும் ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். பதவி உயர்வுகள், புதிய வேலை வாய்ப்புகள், வெற்றிகரமான தொடக்கம் என்பது சாத்தியம். சிம்மராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பல சாதனைகளை செய்வார்கள். வரப்போகிற ஆண்டு அவர்களின் வெற்றிகளுக்கான வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. தொழில் ரீதியாகவும் பிரகாசிக்க வேண்டிய நேரம். சனி பகவானின் செல்வாக்கு உங்கள் கவனத்தை அதிகரித்து கனவுகளை நிஜமாக மாற்ற உதவும். சிம்ம ராசிக்காரர்கள் புதிய வருமானத்திற்கான வழிகளை கண்டறியலாம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் வசீகரம் உங்கள் மிகப்பெரிய சொத்தாக இருக்கும். மகர ராசிக்காரர்கள் எப்போதும் கடின உழைப்பாளிகளாக இருப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அவர்கள் வாழ்க்கையில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். புளூட்டோ கும்பராசிக்கு இடம்பெயர்வதால் மகர ராசிக்காரர்கள் புதிய அதிகாரத்தை பெறுவீர்கள். வெற்றிகளை கொடுக்கும் ஆழமான மாற்றத்தை அனுபவிப்பீர்கள். உங்கள் நீண்டகால இலக்குகளான வீடு வாங்குவது, புதிய தொழில் தொடங்குவது, நிர்வாக பதவி உயர்வு பெறுவது பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். கிரகங்கள் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான கதவுகளை திறக்கும். உங்கள் பொறுமை நீங்கள் எதிர்பார்க்காத வழிகளில் வெகுமதி தரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு மன ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் முன்னேற்றத்தை வழங்கும் ஆண்டாக இருக்கும். வியாழன் பயணம், கல்வி, வெளியீடு தொடர்பான ஏராளமான வாய்ப்புகளை தருகிறது. இந்த ஆண்டு நீங்கள் பெரிய வணிகத்தை தொடங்கலாம் அல்லது அர்த்தமுள்ள பயணத்தை தொடங்கலாம். உங்கள் நோக்கத்தோடு ஒத்துப்போகும் ஒருவரை சந்திக்கலாம். நீங்கள் வாழ்க்கையில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான ஆண்டாக இது இருக்கும். துணிச்சலான நடவடிக்கைகளை எடுப்பதன் மூலம் வெற்றி கிடைக்கும். உங்கள் உள்ளுணர்வை நீங்கள் எவ்வளவு அதிகமாக நம்பி செயல்படுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்களுக்கு வெகுமதி தரும்.